முதல்ல 14 நாள் 2 வாரத்துக்கு Isha yoga ப்ரோக்ராம் நடந்துட்டு இருந்தது. அப்புறம் ஒரு வாரத்தில் முடிக்கிற மாதிரி 7 நாளில் முடிக்கிற மாதிரி சாம்பவி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதையே வந்து ஒரு கன்சைஸாக 3 டேஸ் ரெசிடென்ஷியலாகவும் கொடுத்துட்டு இருந்தீங்க. இப்போ புதுசாக உயிர் நோக்கம்ல 3 நாளில் அதை கொண்டு சேர்க்கணுன்ற ஒரு விருப்பம் இருக்குது. இது
Sadhguru க்கு ஃபாஸ்ட் ஃபுட் மேலே ஒரு ஆசை வந்துருச்சு.
இப்போ Sadhguru க்கு ஏதோ ரொம்ப ஆசை வந்துச்சு
இல்லை,
ஃபாஸ்ட் ஃபுட்டு
நினச்சிக்கிறாங்க. அப்போது 14 நாள் 3 மணி நேரம் சொல்லி கொடுத்தது இப்போவும் அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்குறோம். ஆனால் அது முதல் படியாக கொடுக்கல, ரெண்டாவது படியாக கொடுத்துருக்குறோம். அப்போ நானே சொல்லி கொடுத்துருந்தேன் எல்லாமே.
ஆமாம்,
இதனால ரெண்டாவது படியை முதல் படியாக வச்சுருந்தோம். இப்போ நிறைய பேர் டீச்சர் சொல்லி கொடுக்க ஆரம்பித்தாங்க. அந்த ரெண்டாவது படி கொஞ்சம் எல்லாருக்கும் பரிமாறுறது கொஞ்சம் கஷ்டம். ஒரு டீச்சர் ட்ரெயின் பண்ணணுன்னா 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் ஆகுது. அதுக்கு அது ரெண்டாவது படியாக வச்சு இன்னொரு சின்ன படி உருவாக்கணும் 7 நாளுக்கு, shambhavi maha mudra. அது நல்லா பிரமாதமாக போயிருக்குது உலகம் முழுக்கமாக. இப்போ அந்த படி ஏற முடியாத சின்ன குழந்தை இருக்கிறாங்க. அவருக்கு 3 நாள் 2 மணி நேரம் 6 மணி நேரம் ப்ரோக்ராம் சின்னதாக. அது ஏற முடியாது எதிர்ப்பாக இருக்கிறவங்க இருப்பாங்க. அவருக்கு வெறும் 2 மணி நேரம் isha kriya. இது எப்படின்னா, உங்கள் சின்ன வயசில் உங்களுக்கு பால் ஊற்றணுன்னா உங்கள் தாய் என்ன பண்ணாங்கன்னா, மாடு பால் எடுத்து தண்ணி ஊற்றிட்டாங்க அதில். இது உங்கள் ஏமாத்துறதுக்காக இல்லை, ஜீர்ணிக்க மாட்டீங்களேன்னு.
ஜீரணம்.
டைல்யூட் பண்ணி கொடுத்து
ஓ, அம்மா பாலில் தண்ணி ஊற்றிட்டாலே என்னை ஏமாற்றிட்டாலே என்ன பண்ணுறது நான்? ஜீர்ணிக்க முடியாதவனுக்கு பால் தண்ணி சேர்த்தலைன்னா எப்படி? இப்போ முதல் ஸ்டெப் இப்போது ரெண்டாவது ஸ்டெப்பாகவே இருக்குது. இந்த சின்ன ஸ்டெப்பு, இந்த முதல் ஸ்டெப்பு ஏற முடியாதவங்க இருக்காங்களே, அவருக்கு சின்ன ஸ்டெப்பு
தயார் பண்ணுறதுக்கு ப்ரிலிமினரிஸ் மாதிரி.
ஒரு சொட்டானால் சேர்த்தலான்னு. ஒரு சொட்டு ஆன்மீகம் இல்லாமல் யாரும் சாகக்கூடாது. ஆன்மீகம்னா மதம் இல்லை, மேலே பார்க்குறது கீழே பார்க்குறது இல்லை, உள்ளத்தை பற்றி ஏதோ ஒன்று புரிஞ்சுக்கணும். வெறும் உடல்நிலையிலேயே மனநிலையிலேயே வாழிட்டான் பயம் பதற்றம் இதுலேயே வாழ்க்கை போயிடும். இப்போ புரியலனால நாளைக்கு சாவன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நல்லா உடஞ்சி போகும். இந்த உடல் தாண்டி ஏதோ ஒன்று நம்ம உணர்வில் இருந்தால் வாழ்கிறது சாகிறது ரெண்டு நாம் சமநிலையில் நடத்தி போக முடியும். இதனால நம்ம நோக்கம் என்னென்னா உயிர் நோக்கம். இப்போது உடல் நோக்கி வாழ்கிறது இல்லை, உலகம் நோக்கி வாழ்கிறது இல்லை, உயிர் நோக்கி வாழணும்.
உடல் நோக்கம் ஓகே,
எப்போ நீங்கள் உயிர் நோக்கி வாழ்கிறீங்களோ எந்த உயிருக்கும் நீங்கள் எதிர்முறையாக இருக்க மாட்டீங்க. உடல் பார்த்தா நம்ம உடல் உங்கள் உடல் வேறு வேறு மாதிரி, மனம் பார்த்தா நம்ம மனம் இன்னொருத்தர் மனம் சொல்லவே முடியாது.
நமக்கே ஒவ்வொரு சமயம் ஒரு ஒரு மாதிரி இருக்குது.
அது இருக்குது பிரச்சனை.
உங்களுக்குள்ளே ஒருத்தராக இருக்காங்க, 100 பேர் இருக்கிறாங்க. சிஐடியெல்லாம் இருக்காங்களே உங்களுக்குள்ள,
கிரிமினல்ஸும் இருக்காங்க.
கிரிமினல்ஸ் இருக்கிறாங்க, சிஐடி இருக்கிறாங்க உங்களுக்குள்ள. உயிர் நோக்கி போனால் உயிர் நிலையில் எல்லாரும் ஒன்று தானே. மனிதனை திருப்பி உயிர் நோக்கி போட்டுக்கணும். எல்லா மனிதர் உயிர் நோக்கி வாழிட்டாங்கன்னா நாம் அது இது சின்ன சின்னதெல்லாம் சரிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ண தேவையில்லை. உயிர் நோக்கி இருக்கிற மனிதனை உயிருக்கு எதிர்முறையாக இருக்க மாட்டான். உடல் நோக்கி இருக்கிற மனிதனுக்கு தான் இந்த உடல் மட்டும் தான் முக்கியம், அது முக்கியமாக இல்லைன்னு தெரியுது. மன நோக்கி இருக்கிறவனுக்கு இது மட்டும் தான், வேறு யாரும் சரியில்லை உலகத்தில், அப்படி ஆகிடும். உயிர் நோக்கி இருக்கிறவனுக்கு யார் கூடயும் பிரச்சனை இல்லை.
உயிர் நோக்கத்தில் அந்த முக்கியமாக எந்தெந்த ஆஸ்பெக்ட்ஸ் டச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஹெல்த்து ஒன்று, வெல்த்து ஒன்று சொல்கிறாங்க, அப்புறம் வந்து ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது.
ஆரோக்கியம்.
நம்ம ஸோ நேரமின்மை அப்படிங்கிறதுனால தான் நீங்கள் வந்து 3 நாட்களில் கொடுக்குறீங்க. ஸோ டைம் மேனேஜ்மெண்ட்டும் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டும் ஹெல்த் இருக்கும்.
நேரத்துக்காக கொடுக்கல, இது மக்களுக்கு டைம் இல்லைன்னு நான் 3 நாளாக கொடுக்கல.
இல்லை மக்களுக்கு நேரம்.
ஜீர்ணிக்கிற சக்தி இல்லாதவங்க இருக்கிறாங்க.
சரி,
நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, பாலில் தண்ணி ஊற்றணும் என்னத்துக்குன்னா அவருக்கு சரியான பாலை வாங்குறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்கிறீங்க. நான் அப்படி சொல்லலை. ஜீர்ணிக்க சக்தி இருக்கணும், பணம் இருந்தாலும் ஜீர்ணிக்கிற சக்தி இருக்கணும் தானே. இவ்வளோ கனமாக இருக்கிற படி பதிலாக இப்போது சின்ன சின்ன படி உருவாக்கி இங்கே கொண்டு வர்றோம். அப்போ நான் மட்டும் தான் டீச் பண்ணுறப்போ இவ்வளோ பெரிய படி நான் இங்கே உட்காந்து சொல்லுவேன், எப்படியோ மேலே எடுத்துக்குவேன், எப்படியோ மேலே எடுத்துக்குவேன் அவரை.
ஸ்ட்ரெயிட்டாக கிராஜுவேஷன். இப்போ வந்து ஸ்கூலுங்க
இப்போது பல பேர் டீச்சர்ஸ் சொல்லிக் கொடுக்குறதுனால சின்ன சின்ன படியாக கொண்டு வர்றோம். மக்களுக்கு அப்படி தான் ஆன்மீகத்தை ஆர்வம் இருக்கிறோன்னு ஒரே படி ஏறிடுவான், பெரிய படி. கொஞ்சம் அப்படி இப்படி பார்த்துருக்காங்க, இன்னும் தெரியல அவருக்கு.
இந்த உயிர் நோக்கத்தினாலையும் கூட மக்களுக்கு வந்து நன்மைகள் விளையுன்றீங்க.
கட்டாயமா
என்ன விதமான நன்மைகள் விளையும்?
அந்த எந்த ஆஸ்பெக்ட்ஸில் நம்ம கவர்
உடல்நிலையில் ஒன்று, உடலில் தெம்பா இல்லைன்னா நான் போய் உங்களுக்கு ஞானோதயம் பேசினா உங்களுக்கு விருப்பம் இருக்குமான்னு கேட்குறேன். உடலில் நோயால் இருக்கிறீங்க, ஏதோ பாதிப்பு. இப்போ நான் எதேதோ உயர்ந்த தன்மையெல்லாம் பேசினா உங்களுக்கு என்ன புரிய போகுது? அதெல்லாம் ஒன்றும் புரியாது. அதனால் உடல் நன்மைன்றது முக்கியமானது. இல்லை உங்களுக்கு வெளியே சூழ்நிலையில் உலகத்தில் சுக்கமாக இல்லைன்னு வச்சுக்கோங்க, பொருளாதாரத்தினாலேயோ இல்லை இன்னொருத்தர் கூட இருக்கிற தொடர்புனாலேயோ எதுலேயோ உங்களுக்கு சுகம் இல்லை. நீங்கள் பணம் இல்லையானோ இல்லை வீட்டில் ஏதோ பிரச்சனையானோ நீங்கள் டிப்ரெஸ்டாக இருக்கிறீங்க. இப்போ நான் என்னமோ உங்களுக்கு ஞானோதயத்தை பற்றி பேசுகிறேன், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இந்த பிரச்சனை போனால் போகுதுன்னு இருக்குது. அதனால் அதுக்கு ஒரு தீர்வு. அதே நேரத்தில் இதெல்லாம் சரியாக நடக்கணுன்னா நம்ம உயிர் சக்தி அன்றது ஒரு விதமாக செயல்படணும். இல்லைன்னா என்ன பண்ணாலும் நடக்காது. நம்ம உயிர் சக்தி தெம்பா நமக்கு ஒத்து ஒரு மாதிரி நடக்கலைன்னா இது நம்ம உயிரே நமக்கு எதிர்முறையான மாதிரி. நிறைய பேருக்கு இதுதான் பிரச்சனை. இப்போ உங்களுக்கு டென்ஷனு, ஸ்ட்ரெஸ்ஸு, பாதிப்பு ஏதோ சொல்லிக்கிறாங்க. இதெல்லாம் என்ன அர்த்தம் என்னென்னா உங்கள் புத்தியே உங்களுக்கு எதிர்முறையாக செயல்படுது, அவ்வளோதான்.
நான் வந்து உங்கள் குத்துனா இது வெளியே சூழ்நிலை. உங்கள் மனமே உங்கள் குத்துதுன்னு என்ன அர்த்தம்? உங்கள் புத்தியே உங்களுக்கு எதிரி ஆயிடுச்சு. உங்கள் புத்தியே உங்களுக்கு எதிரி ஆகிடும், உங்கள் உடலே உங்களுக்கு எதிரி ஆகிடும், உங்கள் உயிர் சக்தியே உங்களுக்கு எதிரி ஆகிடும்னா உங்கள் யாருன்னு காப்பாற்ற முடியும்? இதனால உடல், உங்கள் மனம், உங்கள் உயிர் சக்தி உங்கள் நன்மைக்காக செயல்படணும். அவரே உங்களுக்கு எதிர்முறையாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணாலும் வேலை நடக்காது. அதனால் இந்த உயிர் நோக்கன்றது நம்ம உடல், நம்ம மனம், நம்ம உணர்ச்சி, நம்ம சக்தி, இதுக்குள்ளே இருக்க ஐப்புலங்கள் நம்ம நன்மைக்காக செயல்படுற மாதிரி பண்ணிக்கிறதுக்கு ஒரு சின்ன பயிற்சி. பயிற்சி என்று சொல்லிக் கொடுக்கணுன்னா, ஒரு ஆன்மீக பயிற்சி என்று சொல்லிக் கொடுக்கணுன்னா, அது நமக்கு சரியான நோக்கத்தில் செயல்படணுன்னா அது தயார்படுத்துகிற தேவை இருக்குது. நம்ம மனநிலை, நம்ம உணர்வு நிலை, உடல்நிலை கொஞ்சம் தயார்படுத்திக்கணும். அதை தயார்படுத்திக்கிறதுக்காக ஒரு 6 மணி நேரம் கிளாஸ், 3 நாள் 2-2 மணி நேரம் நடக்குது. சின்ன ஒரு படி, சின்ன படி எடுத்தாலே ஒரு மாற்றம் வந்துடுச்சின்னு தெரிஞ்சிருச்சுன்னா, உணர்வு பூர்ணமாக நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா இன்னொரு பெரிய படி எடுக்கலான்னு உங்களுக்கு ஆர்வம்.
இதில் இன்னும் என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வம் வந்துடும்.
தெரிஞ்சுக்கிறது இல்லை, தெரிஞ்சுக்கிற ஆர்வம் சில பேருக்கு இருக்குது. மித்தவங்க வாழ்க்கை முன்னேற்றமாக போகணுன்ற ஆர்வம் எல்லாருக்கும் இருக்குது இல்லையா? தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் எல்லாருக்கும் இல்லாமல் இருக்கலாம். ஐயோ எனக்கு என்னமோ நடக்கணும்னு. ஆனால் வாழ்க்கை முன்னேற்றமாக போகணுன்ற ஆர்வம் பிரத்தியொரு மனிதனுக்கு இருக்குது. இதனால் இது நம்ம கொஞ்சம் நான் கிளாஸ் நடத்துகிறப்போ மக்களை தெரிஞ்சுக்கணுன்ற இருக்கிற ஆர்வம் இருக்கிறவங்க தான் அது ரொம்ப இருக்கும். என்னத்துக்குன்னா ரொம்ப இன்டெலெக்சுவலாக இருக்கும் அது. இப்போது வெறும் நன்மை வாங்கிக்கிறதுக்கு என்ன பண்ணிக்கணும் எளிமையாக அந்த அளவுக்கு மட்டும்தான் பண்ணிக்கிறது. என்னத்துக்குன்னா நிறைய பேருக்கு எது தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இல்லை. முன்னேற்றமாக போனால் போதும் அவருக்கு. இதெல்லாம் எப்படி நடக்குது விஞ்ஞானம்ன்றது புரிஞ்சுக்க தேவையில்லை அவருக்கு. இப்போ நீங்கள் ஃபோன் உபயோகப்படுத்துகிறீங்க, வேலை செஞ்சால் போதும்.
ஆமாம்,
இதெல்லாம் எப்படி செயல்படுது இன்னொரு ஃபோனே நீங்கள் உருவாக்குற மாதிரி அறிவு உங்களுக்கு தேவையில்லை. அதனால கொஞ்சம்
ready to use, user friendly.
என்னால் அப்படி பண்ண முடியாது. நான் எது தொட்டாலும் அது எப்படின்றத புரிஞ்சுக்காம நான் பண்ண முடியல. எனக்கு புரிஞ்சே ஆகணும், இல்லைன்னா ஆகாது. எனக்கு சாப்பிட்டது ஜீரணம் ஆகாது, தூக்கம் வராது புரிஞ்சுக்கிற வரைக்கும். எல்லாருக்கும் அந்த மாதிரி பிரச்சனை இல்லை. நிறைய பேருக்கு சும்மா நல்லபடியாக வாழ்னா போதும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் இல்லை அவருக்கு. பரவாயில்ல, நல்லா வாழணும் மனிதன் தானே ஆர்வம் நமக்கு.
இப்போ உயிர் நோக்கம் அப்படிங்கிற போது உடல் பற்றியும் எதுக்கு இதில் ஒரு கவனம் வரணும்?
அப்போவே நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இப்போது முதுகு வலிக்குது, நான் ஏதோ தூரியம் பேசிக்கிறேன், சமாதி பேசிக்கிறேன், உங்களுக்கு தேவையா? ஐயோ Sadhguru இதெல்லாம் எனக்கு வேண்டாம், முதுகு வலி எப்படி? கடவுளே வந்தாலும் இதானே கேட்க போகிறீங்க.
ஆமாம்
முதுகு வலி போனால் போதும் எனக்கு, அதே சொர்க்கத்து மாதிரி தெரியும். முதுகு வலியோடு இருக்கிற ஆளுக்கு இப்போது முதுகு வலி போனால் அதே பெரிய சொர்க்கம். அதனால உடலில் இருக்கிற பாதிப்பு சாமானியமானதுன்னு வச்சுக்க வேண்டாம். உடலில் பாதிப்பு வந்துருச்சுன்னா வேறு எதுலேயும் கவனம் இருக்காது. உங்களுக்கு உடலில் ரொம்ப பாதிப்பு வந்துருச்சுன்னா நீங்கள் எது எது உங்களுக்கு இப்போ ரொம்ப பிரியமாக வச்சுருக்காங்களோ, உங்கள் மனைவி, உங்கள் குழந்தை, உங்கள் வீடு, உங்கள் வேலை, எதுலேயும் கவனம் இருக்காது. எது எது வேண்டாம் போடான்னு ஆகிடும். எனக்கு உடலுக்கு அந்த மாதிரி சக்தி இருக்குது.
ஆமாம், பிடிச்ச சாப்பாடு கொண்டு வந்தால் கூட பிடிக்காது.
ஆமாம், உடலுக்கு அந்த மாதிரி சக்தி இருக்குது உங்கள் மேலே. அது நம்ம ஆள் மேலே வச்சுருந்தா தான் அது ஒரு நல்ல கருவி. அதோடைய ஆள் மேலே சிக்கிட்டிங்கன்னா அது வேறு மாதிரி பாதிப்பு. அதனால ஆரோக்கியன்றது அடிப்படை. இது ஆரோக்கியன்றது அதை பற்றி காம்ப்ரமைஸே கிடையாது. ஆரோக்கியமாக இருக்க முடியலன்னா வேற ஒன்றும் செய்ய முடியாது, முடிஞ்சு போச்சு வாழ்க்கை.
ஆரோக்கியம் இல்லைன்னா ஆன்மீகம் இல்லை. கிட்டத்தட்ட
அப்படி நான் சொல்ல மாட்டேன். ஆரோக்கியம் இல்லைனாலும் ஆன்மீகத்தில் இருக்கலாம்,
ஆன்மீகத்து மேலே விருப்பம் வர்றது கஷ்டம்
நோக்கமே வராது நமக்கு. அது வாய்ப்பு இருக்குது. நமக்கு நோக்கமே வரல என்னதுக்குன்னா நம்ம உடல் பார்த்துக்கிறதுலையே வாழ்க்கையே முடிஞ்சு போகுது. நம்ம உடல், நம்ம மனம், நம்ம உணர்ச்சி நமக்கு எதிர்முறையாக நடக்கக்கூடாது. நோய் என்ன, ஆரோக்கியம் இல்லைன்னா நம்ம உடலே நமக்கு எதிர்முறையாக செயல்படுது. நம்ம மனமே நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸுன்னா நம்ம மனமே நமக்கு எதிர்முறையாக செயல்படுது. நமக்கு வேறு ஏதோ பாதிப்புன்னா நம்ம உணர்ச்சியே நமக்கு எதிர் செயலாக செயல்படுது. இந்த மூணு, உடல், மனம், உணர்வு, நம்ம நன்மைக்காக செயல்படணும். அப்போ ஆரோக்கியம், இன்னொருத்தர் கூட இருக்கிற தொடர்பு, நம்ம மனநிலை தானாக நல்லபடியாக நடக்கும். உயிர் நோக்கம்னா இவ்வளோதான். உயிர் நோக்கி வாழ்னா இது எல்லாமே நமக்கு உதவியான இருக்கிற மாதிரி பண்ணால், இது இந்த உயிர் சுகமாக ஆனந்தமாக இருந்தால் இன்னொரு உயிர் அப்படி வச்சுக்கணும்னு ஆர்வம் நமக்கு தானாகவே வந்துடும்.
வரும்.
இது எல்லார் வாழ்க்கையிலையும் கொண்டு வரணும். முக்கியமாக tamil nadu டில் Tamil மக்களில் ஒருத்தர் கூட ஒரு சொட்டு ஆன்மீகம் இல்லாமல் இருக்கக்கூடாது. இந்த tamil nadu ன்றது உயிர் நோக்கமாக வாழ்கிற மாதிரி ஒரு புரட்சி நாம் உருவாக்கிட்டா இது நம்ம நன்மைக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே நாம் ஒரு வழிகாட்டு ஆகிடும் tamil nadu. எப்படியும் நாம் கோயில் அறிகுறியாக வச்சுட்டோம். இப்போ நாம் எல்லாமே தெய்வமாக வாழ்னாதானே tamil nadu கோயிலுன்னு சொல்லிக்க முடியும். அந்த தன்மையோட வாழ்னாதானே. சும்மா கும்பிடுனா இல்லை, நமக்குள்ளே அந்த தன்மை உயிரோடு இருந்தால் தானே நாம் இந்த நாடு கோயிலுன்னு சொல்லிக்க முடியும். வெறும் அறிகுறியை வச்ச பத்தாது. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமல் அறிகுறியை வச்சுட்டாங்க, இப்போ அது உண்மைப்படுத்தணும்னு என்னுடைய நோக்கம். நீங்கள் எல்லாம் சேர்ந்துக்கணும் இல்லை.